திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் உணர்ந்து போதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் ஜோதியன் அம்பல தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவார். அன்பார்ந்த அடியார் பெருமக்களே, அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நாம் வழக்கமாக பார்ப்பது போல இன்று தொண்டர்தம் பெருமை என்ற தலைப்பிலே நாம் ஏனாதி நாயனார் அடிகளாரை பற்றி பார்க்க போகிறோம். ஏனாதி நாயனார் சோழ நாடு. வழமையாக சோழ நாட்டுலதான் இது காவிரியினுடைய வடகரை தென்கரை பகுதியில் இருக்கிற திருக்கோயில்கள் அந்த மாதிரி அருகில உள்ள சில சில இடங்களில அருகில உள்ள கோயில்கள் மாதிரி வரும். பெரும்பாலும் இந்த சோழ நாடு தான் இங்க நம்ம ஆஹ் வளமையா பார்த்துருக்குறோம். முதல்ல நம்ம பார்க்கும் பொழுதே சோழ நாட்டினுடைய நாட்டு சிறப்புல நல்லா பார்த்துட்டோம். அதனால அந்த சோழ நாடுன்னு சொன்னாலே அந்த வளமையெல்லாம் உங்க மனதுக்குள்ள சொன்னதெல்லாம் வந்துருக்கும். அப்படி ஏனாதி நாயனார் அப்படின்னு சொல்லுவோம். அதுல நம்முடைய சுந்தர பெருமான் பாடியது இலை மலிந்த வேல் நம்பி எரிவத்தற்கடியே ஏனாதி நாதன் தன் அடியார்க்கும் அடியே என்று பாடினல்ல. ஒரே வரி அழகா அவர் பேரை மட்டும் ஏனாதி நாயனார் தான் அடியார்க்கும் அடியே அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்படி சோழ நாட்டுல செழித்து வளர்ந்த இயற்கை எழில் சூழ்ந்தது சோழ நாடு, சொல்லவே வேண்டாம். அந்த இயற்கை எழிலால் சூழப்பட்ட அந்த சோழ நாட்டுல ரொம்ப பழைய ஊர், பழமை பெற்ற ஊர் எயினனூர் அப்படின்ற ஒரு ஊர், எயினனூர். அந்த ஊர்ல ஈழக்குல சான்றோராக தோன்றியவர் ஏனாதிநாதர். ஈழக்குலம் அப்படின்னா நீங்க ஈழம்னா இலங்கைன்னு நினைச்சுக்க கூடாது, அதுக்கு இதுக்கு எந்த தொடர்பும் இல்லை. ஈழம்னா கள்ளு, கள்ளை இறக்குகின்ற தொழிலை உடையவர்களுக்கு ஈழக்குலம் என்று பெயர். அது நம்ம பகுதியில சான்றார் குலம் என்று வழங்குவார்கள். அந்த சான்றாருங்கிறத என்ன ஆயிருச்சு, ஆஹ் சாணார்னு நம்ம சொல்லி பழக்கம் இருக்கு, அந்த மாதிரி குலம் ஆயிருச்சு. அதனால கள்ளிறக்கும் தொழில் உடைய குலம் ஈழுவர் குலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நம்ம சான்றார், ஈழுவர் சான்றார் குலம் சொல்றது வந்து சாணார்னு மாறி போச்சு. கொங்கு நாட்டுல நிறைய நீங்க பார்க்கலாம்.
அந்த ஊர்ல வேழக்கரும்போடு மென்கரும்பும், வேழக்கரும்போடு நல்ல கணு முற்றி அந்த தோல்ல கெட்டியா இருக்கிறதுக்கு பேரு, மொத்தமா இருக்கிறது கரும்புக்கு பேரு வேழக்கரும்பு. மென்மையான கரும்பு தோலும் மெல்லிதா இருக்கும், அந்த கணுகள் இப்பதான் மென் மென்மையா இருக்கும், அதுக்கு பேரு மென் கரும்பு. வாயில கடிக்கிறதுக்கெல்லாம் எளிமையா இருக்கும். இந்த வேழக்கரும்புனா வாயில வச்சு கடிக்கிறதுக்கு ரொம்ப கடுமையா இருக்கும். கணுக்கள் நிறைய, கணு கொஞ்சம் தூரத்துக்கு கொஞ்சம் தூரத்துக்கு கணுக்கள் நிறைய இருக்கும். அதனால அது வந்து வேழக்கரும்புன்னு பேரு. அந்த வேழக்கரும்புகள்லாம் முத்தி அது சாஞ்சு நிக்குது. நெற்கதிர்கள் என்ன செய்து நல்லா கொலை பிடிச்சி அப்படியே நிமிர்ந்து இருக்குது. அது ஒரு அழகு. நீங்க அதுல ஆஹ் சேக்கி சி கே எஸ் ஐயா உரையை சொல்றதை நீங்க பார்க்கணும். வேழக்கரும்பினோடு மென்கரும்பு தன் வயலில் தாழ, கரும்பு உயரமா தானே இருக்கும், நீங்க பார்த்துருப்பீங்க. அது தாழ்ந்து நிற்கிறான். நல்லா முத்தி போச்சு, அவனுடைய நிலை தாழ்ந்து இருக்கு, அறுவடைக்கு சரியா இருக்குன்னு. கதிர்ச்சாலி தான் ஓங்கும் தன்மையுடையது. கதிர்ச்சாலி நெல்லுல கதிர்கள் முற்றி இருக்குது, அது ஓங்கி வளர்ந்து இருக்குது, அது நீட்டமா இருக்குது. ஏற்கனவே அதுதான் சாய வேண்டியது, இதுதான் நிமிர்ந்திருக்க வேண்டியது. அது முற்றி சாய்ஞ்சிருக்குதா கரும்பு, நெல்லு கதிர் முற்றி ஆஹ் உயர்ந்திருக்கிறோம். அந்த அளவுக்கு உயரமான கதிர்கள், நெற்கதிர்கள் ஒன்றொன்று நல்ல ஒரு ஒரு படி பிடிக்கும்னு சொல்லுவாங்க. ஒரு ஆழாக்கு ஒரு படிங்கிற மாதிரிலாம் ஒரு கதிர்ல அவ்வளவு நெல்மணிகள் முத்தி இருக்குமா. அது ஓங்கி நிற்கும் தன்மையுடையது. அத்தகைய வளமையுடையது பழைய ஊராகிய எயினன் ஊர். அந்த ஊர் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அந்த ஊர்ல ஏனாதிநாதனார் இறைவன் சிவபெருமானுக்கு அன்புடையவர், அதிக அன்பு. நம்ம தான் அடியார்களுக்குடைய அன்பு சொல்ல எதை வச்சு அளவுகோல் பாக்குறது? ஒன்றை அளவுகோல் பார்க்கணும்னா என்ன சொல்லுவாங்கன்னா, அவன் நல்லதுக்கோ கெட்டதுக்கோ அவங்க மனசனுடைய அளவுகோல் தான். நான் உங்களை பார்த்து சொல்ல முடியாது, நீங்க அவங்கள பார்த்து சொல்ல முடியாது. அவங்க அவங்க மனதினுடைய அளவுகோல். அதை சொல்றவங்க எவ்வளவு உயர்வா சொல்ல முடியுமோ அவ்வளவுதான் சொல்ல முடியும். அதுக்கு மேலேயே அன்பா இருப்பாங்க, ஆனா வார்த்தை இல்லாமல் இருக்கும். அந்த அளவுக்கு அன்பா. துக்கம் வந்தாலும் அப்படிதான், என்ன வார்த்தை சொல்ல முடியாது, அப்படியே கவலையா இருக்கும். சந்தோஷம் வந்தாலும் சந்தோஷமா இருக்கும், இன்ன அளவுன்னு சொல்ல முடியாது. ரெண்டும் வந்தாலும் ஒரே மாதிரி இருக்க கத்துக்கணும். அதுதான் சிவனடியார்களுக்கு உள்ள இலக்கணம். சரியா? அப்ப ஏனாதி நாயனாருக்கு அவ்வளோ பெரிய அன்பு பெருமான் மேல. அவருடைய அடையாளமாக திருநீர் வைத்துக் கொள்ளுவனும் ஆஹ் மாலை கண்டிகை மாலை போட்டுக் கொள்வதும் தான் ஆஹ் பெரும்பாலும் சிவனடியார்களுக்கு அடையாளம். சிலருக்கு கண்டிகை மாலை வாங்குவதற்கு போடுவதற்கு இருக்கவும் வாய்ப்பில்லாமல் இருக்கலாம், அது இனிமேல் வாங்கி போடலாம். ஆனால் திருநீறு கண்டிப்பாக வைத்திருப்பார்கள், உச்சி முதல் பாதம் வரை.
தொன்மை திருநீற்று தொண்டின் வழிபாட்டில் நலம் என்றும் குன்றாதார். திருநீர் வச்சு வழிபாடு செய்யறதுல, மற்றவங்களுக்கு திருநீர் கொடுக்கறதுல அதுதான் ஒரு வழிபாடா வச்சிருக்கிறார். அதுல என்றும் குறைவில்லாதவர். இப்ப நீங்க பார்க்கலாம், நாங்கெல்லாம் அடிகளாரோடு சேர்ந்து கொண்டு ஆஹ் மருத்துவமனைக்கு போவோம், திருநீர் கொண்டு போவோம். அங்க உடல் நலம் இல்லாம படுத்துருக்கிறதுக்கெல்லாம் திருநீர் வச்சு நம்ம இறைவனுடைய பாடலை பாடி நல்லாகணும்னு எல்லாம் வேண்டிட்டு வருவோம். அப்படி அந்த திருநீற்றுக்கு அவ்வளவு மதிப்பு கொடுக்கறது நம்முடைய சைவ மரபு. சைவ மரபுக்கு அடையாளமே திருநீரும் இந்த மாலையும் தான். மாலையும் கூட ரெண்டாம் பட்சம், திருநீரும் முதல். பார்த்தாலே தெரியும் இல்லைங்களா? அந்த வழிபாட்டுல என்னைக்கும் நிறைஞ்சிருந்தாராம். மன்னருக்கு வென்றி வடிவாள் படை வயிற்றும் தன்மை தொழில் விஞ்சையில் தலைமை சார்ந்துள்ளார். ஏனாதி நாயனார் என்ன பணி? அரசனுடைய படைகளுக்கெல்லாம் வாழ் பயிற்சி சொல்லிக் கொடுக்குறது. அரசனுடைய படைகளுக்கு வாழ் பயிற்சி. அப்ப எல்லாரும் வந்து சேர்ந்துக்குவாங்க தானே. அரசனுடைய படைகளுக்கு வாழ் பயிற்சி சொல்லிக் கொடுத்து போருக்கு போகையில வெற்றி பெற வர வேண்டும் என்பது தானே அந்த பயிற்சியினுடைய நோக்கம். அப்புறம் மற்றவங்க எல்லாருமே வந்து சேர்ந்துக்கலாம். இப்பெல்லாம் நிறைய பேர் பயிற்சிகள்லாம் எடுக்கிறாங்கல்ல, தண்டு ஆஹ் கம்பு பயிற்சி, களரி பயிற்சின்னு கூட அந்த மரத்துல போர்டு போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி எல்லா பயிற்சிகளுக்கும் இன்னைக்கு குழந்தைங்க நிறைய பேர் சேர்றாங்க. அதுதான் அதன் வழியே வந்ததுதான் இந்த கராத்தே. இப்படி நிறைய வீரத்தினுடைய தகுதியை தனக்கு தக்க வைத்துக் கொள்வதற்காக நிறைய பயிற்சிகள். அதுல இவர் படைகளுக்கு வந்து வாழ் பயிற்சி சொல்லிக் கொடுக்கறதுல வல்லவராக இருந்து கொண்டிருக்கிறார் ஏனாதி நாயனார். இது இவரது தொழில். அதுக்கப்புறம் இந்த குலத்தாய தொழில்னு சொல்லுவாங்க நம்முடைய தாயாதிகள்லாம், குலத்துக்கே உண்டான தொழில்ங்கிற மாதிரி. அந்த மாதிரி இவரை போல இன்னொருத்தர் இருக்கிறாரு, அதிசூரன் அவர் பேரு. இவர் ரொம்ப அன்பானவர், அவர் அதுக்கு எதிர்ப்பதமானவர். கொஞ்சம் இவர் மென்மையானவர் ஏனாதி நாயனார், அவர் வன்மையானவர். இவர் கொஞ்சம் நல்ல குணமுடையவர், இவர் தான் அல்லாத குணமுடையவர். கொஞ்சம் போட்டி பொறாம அப்படின்னு. இப்ப நம்ம ஊர்லயே பார்க்கலாம், ஒருத்தர் நல்ல மளிகை கடை வச்சு அவர்கள் ஓஹோன்னு போகுதுன்னா பக்கத்துல அடுத்த ஒரு மாசத்துல அதே மளிகை கடை தான் வைப்பான், வேற கடை வைக்க மாட்டான். ஏன்னா அந்த கடைக்கு போறவங்கள நம்ம கடைக்கு வரணுங்கிற மாதிரி அவன் என்ன வச்சிருக்கானோ அதே தான் வைப்பான். பெரும்பாலும் பாத்தீங்கன்னா ஒரே மாதிரியான தொழில்கள் செய்யறவங்க கடை பக்கம் பக்கமா இருக்கும். இப்ப இரும்பு கடை ஒருத்தர் வச்சிருக்காங்கன்னா அதே இரும்பு கடை பக்கத்துல இருக்கும். இந்த மாதிரி தானே. ஆஹ் அப்படி இந்த திருநீர் வைக்கின்ற வழிபாட்டிலே நிறைந்திருந்த ஏனாதி நாயருக்கு அந்த திருநீர் பராசக்தியின் ரூபம். பராய பராவணமாவது நீருன்னு நம்ம மந்திரமாவது நீர்ல படிச்சிருக்கோம். பராசக்தியினுடைய வடிவம். எனவே தாயையும் தந்தையும் வணங்கி வருவதாக அந்த திருநீற்றையே வணங்கக்கூடிய பெரும்பேறு உடையவர்.
அந்த அரசருக்கு வாழ் பயிற்றும் தொழில் செய்து அதனால் வருகின்ற ஊதியத்தை தனக்கும் சாப்பாட்டுக்கு குடும்பத்துக்கெல்லாம் பயன்படுத்திக்குவார். இப்படிதான் இந்த ஆசிரியர் தொழில் கொண்டு வாழ்ந்தார். தாயத்து உரிமையும் அவருக்கு உண்டு. தன்னுடைய குலத்தில் இருக்கிறவங்களுக்கும் வாழ்பயிற்சி சொல்லி தரக்கூடிய தன்மையும் உண்டு. அப்ப ரெண்டு வகையாக இவருக்கு ஆஹ் அந்த வாழ்பயிற்சி சொல்லிக் கொடுக்கின்ற ஆசிரியராக இருக்கின்றார். ரெண்டு வகையாகவும் பணம் பொருள் வரும் இல்லை. இப்ப நான் பயிற்சி பண்ண வந்தேன்னா உங்களுக்கு பணம் கொடுத்துருந்தா அதுதான் முறை, அப்படிதான் வந்து சேரும். அந்த மாதிரி சேரவும் இவருக்கு பணபலம் இவருக்கு பெருகியது. ஆனாலும் மனதுல சிவனடியார், சிவனடியார்னால அன்புல மிக்கோங்கி தான் இருப்பாங்க. அன்பும் சிவமும் ஒன்று, அன்பு வேறு சிவம் வேறு அல்ல. அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார். அன்பே சிவமாவது ஆறும் அறிந்திலர். மீனிங் புரியுதல்ல உங்களுக்கு? அன்பே சிவமாவது யாரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருப்பாரு. அந்த அன்புக்கு வேற மேல ஒண்ணுமே இல்லைன்னு அன்பு காட்டுறதுல எந்தெந்த வகையிலெல்லாம் அன்பு காட்ட முடியுமோ தன் வாழ்க்கையில காலை முதல் மாலை வரை, படுக்கும் வரை, எழுந்தது முதல் உறங்கும் வரை தான் கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கை கடமைகளிலே அன்பிலே மிக மிக மேன்மையாக இருக்கும். ஒரு கடைக்கே ஒருத்தர் வராங்க, வாழ் பயிற்சிக்கே வராங்க, பயிற்சி பண்ணணும். ஏப்பா எங்க வந்த என்ன அப்படின்னு எல்லாம் மிரட்டாம, வாப்பா பயிற்சி பண்ணிக்கணுமா, வா சேர்ந்துக்கலாம், இந்தந்த முறைப்படி இந்தந்த கட்டுப்பாடுகள்லாம் இருக்கு, உனக்கு சம்மதமானா சேர்ந்துக்கலாம். ஆனா அதிசுர வா இதெல்லாம் இருக்கு, அப்படியெல்லாம் இருக்கு, இதெல்லாம் நம்ம சொல்றது புராணத்துல இல்ல. கடுமைன்னா அப்புறம் எப்படி காட்ட முடியும் அவங்க தொழில்? அந்த மாதிரி கடுமையே சிறிதும் இல்லாமல் மென்மையாக அந்த அன்பு அன்பு வடிவாக இருப்பதனால வருகின்ற சொற்களும் அன்பு வடிவமாகத்தான் வரும், பார்க்கின்ற பார்வையும் அன்பு வடிவமாகத்தான் வரும், நினைக்கின்ற எண்ணமும் அன்பு வடிவாகத்தான் வரும், செய்கின்ற செயலும் அன்பே வடிவமாகத்தான் இருக்கும். இதுதான் சிவனடியார்களுக்கு உண்டான அடி அடி அடித்தளமான விஷயம். அதனால அன்பே சிவம் இரண்டும் ஒன்றே, வேறு வேறு அல்ல. அப்படி இவர் வந்து இந்த வாழ்பயிற்றும் வித்தையிலே இவருக்கு இணையாக யாரும் இல்லை என்று என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ரொம்பவும் உயர்ந்திருந்தார், முதன்மை பெற்று இருந்தார். அதனால அன்பும் தொழிலிலே முதன்மையும் இருக்கின்ற காரணத்தினால பழுத்த பழங்களை கண்டால் நாடி வருகின்ற பறவைகள் ஏராளம். அதுபோல இவரை நாடி எல்லோரும் வந்து சேர்ந்தார்கள். சரிங்களா? பகைவர்களும் போற்றுகின்ற நல்லொழுக்கம் உடையவர். இப்படி வாழ்ந்து வருகின்றார் தன்னுடைய வாழ்நாளிலே.
அதிசூரன் என்பவனும் இவரை போலவே அந்த தாய்க்கு கொஞ்சம் உரிமை பெற்றிருக்கின்றார். இப்போ ஒருத்தர் இருந்தா இன்னொருத்தர் இருப்பாங்க, ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க அந்த கொஞ்சம் தொலை தூரமான ஊர்கள்ல, இல்ல அதே ஊர்கள்ல இருந்தாலும் இருப்பாங்க. இப்ப நிறைய டியூஷன் சென்டர் கடைகள் எல்லாம் வருது, எல்லாம் இன்னைக்கு நம்ம நேர்ல பார்க்கிறோம். அன்னைக்கு ரொம்ப அரிதா இருக்கும். அதனால அதிசூரனும் இதே மாதிரி அஹ் வாழ் பயிற்றும் தொழிலை உரிமை உடையவனாக இருந்தான். அவருக்கு இவங்களும் ரெண்டு பேரும் தாயாதிக தான். ஒருவேளை ஒரு வகையில அண்ணன் தம்பி ஆகிற முறை, அவர் ஒரு பக்கம் இவர் ஒரு பக்கம் வச்சு நடத்திட்டு இருக்காரு. அவனுக்கு இவருக்கு தனக்கு மேல் இல்லை ஒருவரும் இந்த தொழில் செய்ய என்று எல்லோரும் ஏனாதி நாயரை நினைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த அதிசூரன் தான் நினைக்கின்றான், எனக்கு மேல ஒருத்தர் மேல் இந்த மாதிரி வாழ்க்கை சொல்லி கொடுக்கறது அப்படின்னு என்ன நினைக்கிறார், கர்வமா நினைக்கிறார். அவனுக்கு அகங்காரம் வந்தது. நாள்பட நாள்பட என்னாச்சு, இவர் அன்பு செலுத்துறதுனால எல்லாரும் இவர்கிட்ட வர ஆரம்பிச்சுட்டாங்க. அங்க குறைய ஆரம்பிச்சிருச்சு. அப்ப துட்டு அங்க கம்மியாயிடுச்சு. பிரச்சனையே அதனால தானே வருது, பிரச்சனையே அதனாலதான் வருது. அதனால தொழிலில் வருவாய் குறைந்தது. ஆனா ஏனாதிநாதருக்கு வருவாய் ரொம்ப எல்லாரும் வந்து சேர்றதுனால மேம்பட்டு இருந்தது. அதனால அதிசூரனுக்கு ஏனாதி நாயனரிடம் ரொம்ப பொறாமை. பொறாமை வந்துருச்சுனால அப்புறம் எல்லாம் வந்துடும். அதனால இவரை எதிர்த்து போர் புரியணும் அப்படின்னு நினைச்சான். அதற்கு என்ன பண்றா, நாம ஒருத்தர் போய் நின்று சண்டை போட்டா முடியாது. ஏன்னா வாழ் பயிற்சியில வல்லவர்கள் நிறைய பேரை வச்சிருக்கிறார் அவரு. நம்ம கிட்ட கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க. அதனால இன்னும் நிறைய பேர் ஆளை சேர்க்கணும்னு சொல்லி ஆள்களை நிறைய பேரை சேர்த்து கொண்டு நேராக ஏனாதி நாயனருடைய வீட்டுக்கே போய் வாசலுக்கு முன்னால் நின்னு, யோ இங்க வாயா, வந்து என்னோட போர் புரிவா அப்படின்னு நினைக்கிறார். இவர் ஏதும் அறியாம காலையில வேலையை முடிச்சோமா, வீட்டுல வந்து பூஜை பண்ணோமா, ஆஹ் வீட்டுல எல்லாரும் கூட அன்பா இருந்தோமான்னு அந்த மாதிரி வீட்டுல இருந்துட்டு இருக்காரு ஏனாதி நாயனார். ஆனா அதிசூரன் வந்து என்ன பண்ணா, வாசல்ல வந்து நின்னுட்டு போர் கழைக்கிறான். அப்ப எவ்வளவு தைரியம் இருக்கணும். அப்படியானா வந்தவங்க எல்லாம் யாரு? ஏனாதி நாயனாருடைய வீட்டுக்கு முன்பாக வந்து எதிர்த்து நின்று டேய் போருக்கு வாயா என்று அழைக்கின்ற வகையிலே இவரிடம் ஆட்கள் இருக்கின்றார்கள். அதனால் இவருக்கு அந்த தைரியம் வந்தது. எப்படிப்பட்ட ஆட்கள் அழகா சொல்றாங்க. வாழ் பயிற்றும் தொழில் தாயத்தை அதில் வலியவர்களாய் உள்ளவரே கொள்ளத்தக்கவர். இங்க பாருங்க, வாழ் பயிற்சியில தாய உரிமை கொள்றவங்களா இருந்தா, அதுல ரொம்ப வல்லமை உள்ளவங்களா இருந்தாதான் அந்த உரிமை கொள்ள முடியும். உங்களுக்கு வல்லமை இல்லை, என்னோட எதிர்த்து போரிட வாருங்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். தைரியம் தான் சிலது செய்யறதுக்கு, கெட்டதே செய்யறதுக்குன்னாலும் அது தைரியம் வேணும் இல்லை. அந்த மாதிரி வீட்டுக்கு முன்னால் நின்று கூப்பிடும். யார் அந்த ஆட்கள்? அதை நம்ம பார்க்கணும் இல்ல, யார் அந்த ஆட்கள்? அதனால சேக்கிழார் பெருமான் இதெல்லாம் சொல்றாரு. இவர்கள் எல்லாம் அதிசூரனோடு வந்த மள்ளர் கூட்டம். யார் இவங்கன்னா பணம் வாங்கி கொண்டு வந்தவர்கள். எந்த காலத்துல? பன்னெண்டாம் நூற்றாண்டுலேயே. பன்னெண்டாம் நூற்றாண்டுலேயே. இன்னைக்கு இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டு போய் கொண்டிருக்கிறது. அப்ப பன்னெண்டாம் நூற்றாண்டுல அது வந்திருக்குதுன்னா அதுக்கு முன்னாலேயே அது இருந்திருக்குன்னு தானே அர்த்தம். இல்லைன்னா இவர் எப்படி பாடுவாரு? அப்ப கூலிக்கு மாரடிக்கிறதுங்கிறது நம்ம கிராமத்து பக்கம் சொல்லுவாங்க. அவங்ககிட்ட காசு வாங்குறதுனால நம்ம அவனுக்கு துணையா நின்றுதான் ஆகணும். இப்ப பாருங்களேன், தேர்தலில் ஓட்டு போடுற வரல படுத்துக்கலாம், அதுக்கு மேலேயே படுத்துக்கலாம். அதுக்காக நம்ம இந்த ஏனாதி நாயனாரோடு பேச வேண்டாம், அதிசூரனோடு அவனுடைய குணத்துக்கு இன்னைக்கு இருக்கிற காலம் பேச வேண்டியதா இருக்கு. அவர் எப்படி இந்த பாட்டு சொல்றாரு நம்ம கொஞ்சம் கவனிக்கணும். தோள் கொண்ட வல்லாண்மை சுற்றத்தோடும் துணையாக கோள் கொண்ட போர் மள்ளர் கூட்டத்தோடும் சென்று. கோள் கொண்ட, கோள் கொள்ளுதல் அர்த்தம். கோள் கொண்ட போர் மள்ளர் கூட்டத்தோடும் சென்று வாழ் கொண்ட காயம் வலியாரே கொள்வது, வாழ் கொண்ட காயம் வலியாரே கொள்வது என மூழ்கின்ற செற்றத்தால் முன்கடையில் நின்றழைத்தார். ரொம்ப அப்படி கோபத்தோட வேகத்தோட வீட்டுக்கு முன்னால நின்று அழைக்கிறார். அதுக்கு உரை எழுதியிருக்கிறார், தான் நம்ம படிக்கணும். அதிசூரன் அவர்களை கூலி முதலியவற்றால் துணையாக கொண்டான். கூலி கொடுத்து ஒண்ணு, அவர் ஆசிரியரா ஆசிரியரா இருக்கிறாங்கிறேங்கிறதுனால வரணும். பத்து ரூபா கொடுக்குற இடத்துல பன்னெண்டு ரூபா கொடுக்க சொல்லி கேட்டுவானோங்கிற பயத்தினால வரலாம். இப்படி ஏதேனும் ஒரு வகையில் வந்திருக்கலாமே தவிர நியாயமாகவோ இயல்பாகவோ உண்மையாகவோ மெய்மையாகவோ அன்பினாலோ அவனோடு சேர்ந்த கூட்டம் அல்ல. அந்த சொல்ல அழகா போட்டிருப்பார் பாருங்க. வேறு பல தொடர்புகளால் தமக்கு துணையாக கொண்டார்கள் என்றாதல் குறை கொள்ளலாம். இங்கு துணையான் தன்மையாவது எப்படி ஒருவருக்கு ஒருவர் துணையாக வர வேண்டும் என்பதை இலக்கணமாக இங்கே சி கே எஸ் ஐயா சொல்லுகிறார்கள். இயல்பாகவோ மெய்மையாகவோ அன்பாகவோ உண்டாகாமல் ஒரு வகையால் வளைத்துக் கொள்ள, அந்த ஒரு வகையால்ங்கிறதுல என்ன இருக்குது? கூலி கொடுத்து வளைத்துக் கொள்ளுவது, அல்லது இவன் அடிச்சு போடுவானே கொண்டு போடுவான்னு பயமா இருக்கலாம், அல்லது அதிகமா சம்பளம் கேட்பாங்கன்னு பயமா இருக்கலாம். ஒரு வகையா, அப்ப வேறு வகையால் அர்த்தம். அப்ப இயல்பாக வரல, உண்மையாக வரல, அன்பினால அதிசூரனோடு அன்பு கொண்டு வரல.
ஏதோ ஒரு வகையில அவங்க அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள், அதனால அவர்கள் துணையாக வந்திருக்கின்றார்கள் என்று சொல்லி நம்முடைய சி கே எஸ் ஐயா அவர்கள் உரை சொல்லுகிறார்கள். அதனாலதான் கோள் கொண்ட, கோள்னா கொள்ளுதல் ஒன்றது ஒண்ணு பொருள் உண்டு நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். புறங்கூறுதல், அவனை பத்தி புறங்கூறுதல், இந்த மாதிரியான ஒரு தீமைக்கு தீமை தானம்மா சேரும், மேன்மைக்கு தான் மேன்மை சேரும், தீமைக்கு தீமை குணவர்கள் எங்க இருந்தா வந்து சேருவாங்களோ சேர்ந்துக்குவாங்க, ஒன்னா சேர்ந்துக்குவாங்க. அந்த மாதிரி குலத்தாய தொழில் உரிமை கொள்ளுவதற்காக இவர்கள் வந்தார்கள்னு சி கே எஸ் ஐயா உரை எழுதியிருக்கார். அப்படி கோள் கொண்ட என்பதற்கு அருமையான முறையில உரை எழுதினார் போல அவர்களெல்லாம் ஏதோ ஒரு வகையாலே அதிசூரனுக்கு துணையாக வந்திருக்கின்றார்கள். பொறாமையால் போர் புரிய வந்ததை சேக்கிழார் இரண்டு வகையால உவமையாக சொல்லுகிறார். இதெல்லாம் நமக்கு தெரியணும். சும்மா நம்ம ஏனாதி நாயனார் வந்தார், அதிசூரன் வந்தார், அப்படி இப்படி பண்ணிட்டு போனாங்க, இதுவும் தான் அதுக்கு நமக்கு நயமா சொல்லியிருக்கிறார் சேக்கிழார் பெருமான். தெரியணுமா வேண்டாமா? தெரியணும் தானே. சரி, எப்படி அவர் ரெண்டு உவமை சொல்லியிருக்கிறார். இப்போ கதிரவன் இரவுல நம்மளுக்கு தெரியாது, மற்ற நாடுகள்ல நார்வே முதல நாடுகள் எல்லாம் கதிரவன் அங்க தெரியும். ஒரு வட்டமா வரும்போது அங்க இருக்கிற நாடுகளுக்கு, மேல் வட்டமா வரும்போது நமக்கு. நம்ம பகுதியில சூரியன் காலையில உதித்து மாலையில மறைவான் இல்லையா? மறைஞ்ச உடனே யார் ஆதிக்கம் கொள்ளுவார்? சந்திரன் ஆதிக்கம் கொள்ளுவார். இந்த சந்திரனும் எப்போது மறைவான்? காலையிலே மறைவான். எப்போ? சூரியன் வர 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 சந்திரன் மறைவார். அப்ப சூரியன் மெல்ல தன் கதிர்களை வீசி ஒளியோடு வருமா போல, அப்படி வருகின்ற காலத்திலே தன் சந்திரன் தன்னுடைய ஒளி மழுங்கி போவது போல இந்த ஏனாதி நாயனார், கதிரவனாக இருக்கக்கூடிய ஏனாதி நாயனாரோடு இந்த நிலவாக மங்கி போகக்கூடிய அதிசூரன் போருக்கு வந்தார். அப்ப என்ன உறுதி? மங்கி போவது உறுதி. இது வந்து நியதி. அதனால அப்படி இந்த ஒரு உவமையை சொல்றார். இன்னொரு உவமை என்ன சொல்றார் அப்படின்னா, ஏனாதி நாயனார் பாட்டுக்கு வீட்டுலதான் இருந்தார். இவன் தான் வந்து வாசல்ல நட்டு துணையார்கள் எல்லோரும் கூடி கத்துறான். பெரிய திறமை உடையவங்கள் தான் தாயத்து உரிமை உடையவர்கள், என்னோட போர் புரியவான்னு இவர் தான் வந்திருக்கு. அவர் பாட்டுக்கு எதுவும் தெரியாம வீட்டுக்குள்ளதான் இருக்கார். அது எப்படி இருக்குதா, சிங்கம் வந்து தன்னுடைய குகையில காத்து கொண்டிருக்கு, பேசாம இருக்குது. தனக்கு பசியானாத்தான் அது வெளியில வந்து ஒரே பாய்ச்சலா பாய்ஞ்சு இரை தேடி உண்டு விடும். அது போல இவர் உள்ள அமைதியா இருக்கிறாரு. இத குறு நரி, குள்ள நரி வந்து வெளியில கூவிக்கொண்டே இருக்கும். சிங்க குகைக்கு முன்னால சிறுநரி கூவுவது போல ஏனாதி நாயனாருடைய வீட்டுக்கு முன்னால நின்னு இவன் கூவிக்கொண்டிருக்கிறான். அப்ப சிங்கத்துக்கு கோவப்பட்டு ஒரே பாட்டுல பாஞ்சா நிறைய முழுங்கிடும், கொன்னுடும் இல்ல. அப்போ அது போல இந்த கொல்வதற்கு தக்கவனாக குள்ள நரியை போல வஞ்சகத்தோடு அதிசூரன் வாசலிலே வந்து நின்று கூவுகிறான். சிங்கம் போல உள்ள குகையில அமைதியாக இருந்து கொண்டிருக்கிறார். தன்னுடைய இரை வரும் வரையிலும் அது அமைதியா இருக்கும். வந்துருச்சுன்னா ஒரே பாய்ச்சலாக பாய்ந்து அது முற்றும். அந்த மாதிரி. அப்ப ரெண்டாவது உண்மை என்ன? பெண்கள் புலி கிடந்த வெம்முழையில் சென்றழைக்கும் பைங்கண் குறுநரியே போல்வான். வெங்கட் புலி கிடந்த வெம்முழை, புலி வந்து அமைதியா தான் இருக்கும். அது ஃபர்ஸ்ட் தானே தான் போகும். அது என்ன தடாமுடான்னு எல்லாம் ஒரு ஆரவாரத்தோட போகாது. பாஞ்சுன்னா அமைதியா ஒரே பாயில் பாஞ்சு அவ்வளவுதான் சுவாகா. அப்படி போல சென்று இவன் குறுநரியே போல்வான் படை கொண்டு சென்று கூவிக்கொண்டு இருக்கின்றார். இந்த ரெண்டுமே நமக்கு வந்து ஆஹ் அந்த உதாரணங்களை நினைவு வச்சுக்க வேண்டியதா ஒண்ணு. ஒண்ணு கதிரவனுக்கு உவமையாக ஏனாதி நாயனாரை சொல்லுவது, இந்த சிங்கம்புலிக்கு உவமையாக ஏனாதி நாயனாரை சொல்லுவது. அதுல நிலவொளி மங்கி போவது போல அதிசூரனுக்கு அங்க நிலவொளி, இங்கே ஆஹ் குள்ளநரி எப்படியும் காணாமல் போய்விடு நீ அது பாய்ந்து வந்தான் அந்த மாதிரி. உடனே அவர் வர்றாரு. என்னப்பா வீரம் உள்ளவனை வலிய வந்து அழைத்தா சும்மா இருப்பானா? யாருடா அது என் வீட்டுக்கு முன்னாலே நின்று வந்து கொண்டு என்னை போருக்கு அழைப்பவன் யார் அங்கே என்று கொண்டு உரக்க சத்தம் போட்டு கொண்டு சிங்கம் போல கிளர்ந்தெழுந்து வருகிறார் ஏனாதி நாயனார். எப்படி வருகிறார்? வரும்போதே அந்த போர்க்கோலம் பூண்டு வருகிறார். அப்ப எவ்வளவு தயாரா இருக்கிறாருன்னு பாருங்க. இப்ப யாரோ ஒருத்தர் போர் கிடைக்கிறாங்கன்னா அப்போ கண்டிப்பா அவனோட போர் புரி. உடனே வீட்டுல இருந்து அப்படியே வெளியில வந்துடல. அவர் எப்படி வர்றார்? கச்சு கட்டிய உடையை இடையில் வரிந்து கட்டி கொண்டு, கச்சிலதான் அந்த வாழை சொருகி இருப்பார். கச்சி இடுப்பு கட்டுற கச்சி நம்ம பார்த்துருக்கீங்கல்ல அந்த காலத்துல. அந்த கச்சு கட்டிய உடையை இடுப்புல வரிந்து கட்டி கொண்டு, வரிஞ்சு கட்டி வரான் பாரு அப்படின்னு என்ன அர்த்தம்? சண்டைக்கு தயாராக வர்றான்னு நம்ம நடைமுறை வழக்கத்திலேயே சொல்ற பழக்கம். காலில் வீரக்கடலையும் கட்டி கொண்டு, காலில் அந்த வீரக்கடல், அந்த கடல் இருந்தாதான் அந்த வெற்றிக்கு அடையாளம். கட்டிக்கொண்டு வடித்த வாளையும், அதாவது கூர்மையானது, வடித்தன கூர்மையாக வடிக்கப்பட்ட அந்த வாளையும், அந்த இடது கையில அந்த பலகை தடுக்கிறதுக்கு எடுத்துக்குவாங்க, இது வாழை எடுத்துட்டு வருவாங்க. வாளையும் பலகையையும் கையில் கொண்டு போருக்கு துணிந்தவராய் போர் புரிவதற்கு தன் வீட்டிலிருந்து வெளியில் வந்தார் ஏனாதி நாயனார். நாதனார் நாயனார் அப்புறம்தான்.